ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்னைக்கு இல்லை நாளைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், மினியேச்சர் ஜாமான் வாங்கி வச்சுருக்கேன் உங்களுக்காகவே. அதில் வந்து சமைச்சு வீடியோ போட்டு நான் உங்களுக்கு காட்டுவேன் எல்லாத்தையும். இப்போ அதுக்குள்ளே போய் ட்ரையல் பண்ணி பார்ப்போமா? என்ன நான் வாங்கியிருக்கேன்னா, ஒரு பக்கெட்டும் மாப்பு குச்சும் வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து இந்த சில்வரில் அடுப்பு, இட்லி தட்டு, சால்னா சட்டி, சோத்து பானை, அப்புறம் வந்து குடம், பானை, அடுப்பு, இது எல்லாமே தட்டுங்கள்லாம் வாங்கியிருக்கோம். பிளேட்டு, குழித்தட்டு, இந்த இதெல்லாமே வாங்கியிருக்கோம். கத்தி, ரொட்டி உருட்டுற இது, சாப்பாட்டு கரண்டி எல்லாம், ஹாட் பாக்ஸு எல்லாமே பார்க்க அழகாக இருக்குது. எங்கள் பிள்ளைங்க அதுக்குள்ளே குடத்துல தண்ணியே ஊற்றி வச்சுட்டாங்க. தண்ணியே ஊற்றி வச்சுட்டாங்க. தண்ணி ஊற்ற வேண்டிய ஜெக்கு எல்லாம் இவ்வளோ இது வாங்கி வச்சுருக்கோம். இன்னும் ஜாமான் வாங்க வேண்டியது இருக்குது. வாங்கிட்டு நாங்கள் இதெல்லாம் உங்களுக்கு வீடியோவாக போட்டு நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது பிடிச்சிச்சின்னா கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.